Kanguva படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆக போகுது. இப்போது இந்த படத்தை பற்றின பல சர்ச்சைகள் இன்னும் சோசியல் மீடியாவில் ஓய்ந்த பாடு இல்லை. படம் வந்து இவங்க கழுவி ஊற்றுற அளவுக்குலாம் மோசமான படம் கிடையாது. படத்தில் குறைகள் இருக்குது. அதே சமயத்தில் இவ்வளவு வந்து தூற்ற வேண்டிய படம் கிடையாது, நல்ல படம் தான் அப்படிங்கிறத யார் சொல்கிறாங்கன்னா, இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸு, நெகட்டிவ் ட்ரோல்ஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தியேட்டருக்கு போனாங்க பார்த்தீங்களா, இந்த ஆடியன்ஸு, அதாவது காமனான நடுநிலையான ஆடியன்ஸ் சொல்கிறது தான் இந்த கருத்து. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா kanguva டீம் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாங்க. ஏன்னா ஆடியன்ஸ் படத்தை நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனால் முன்னாடி போன அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்புறம் ட்ரோல்ஸ் இதனாலேயே இந்த படத்துக்கான பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற கவலை தான். இப்போ இந்த நேரத்தில் தான் நமக்கே தெரியும், போன வாரம் சிறுத்தை சிவாவும் சூர்யாவும் ஒரு கோயிலுக்கு போனாங்க. இப்போ அதை தொடர்ந்து சூர்யாவும் அவருடைய மனைவி ஜோதிகாவும் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள கொல்லூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போது போன வாரம் சூர்யா போன அந்த கோயில் விஷயத்தையும் இப்போ இந்த வாரம் கோயிலுக்கு போகிறதையும் பார்த்து கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, ஏப்பா ஒரு காலத்தில் கோயிலுக்கெல்லாம் செலவு பண்ணுறதை விட ஹாஸ்பிட்டல் கட்டலாம், ஸ்கூல் கட்டலாம் அப்படிலாம் நீங்கள் பேசுனீங்களே, நீங்களும் உங்கள் மனைவியும், இப்போ ஏன் கோயில் கோயிலாக போகிறீங்க? ஏன் இந்துக்கள் மனது புண்பட்டதால் அதன் விளைவாக படம் சரியாக போகாதால் எங்களை குளிர்விக்கிறதுக்காக நீங்கள் போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் படம் ஓடலை அப்படின்னு உடனே உங்களோட நிலைப்பாட்டை மாற்றுறீங்க, கொள்கையை மாற்றுறீங்க, இதெல்லாம் வந்து இப்போ பச்சையான வியாபாரம் இல்லையா அப்படின்னு சொல்லி அதையும் பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. எல்லாத்துக்கும் மேலே வந்து மறுபடியும் சூர்யாவும் கார்த்தியும் ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க, அந்த ஸ்டில் வெளியே வந்திருக்கு. இப்போ அதே மாதிரியே பயங்கரமான ட்ரோல்ஸ் அண்ட் நெகட்டிவ்லாம் வந்து படை போடுறாங்க. அதாவது இதை பார்த்த சூர்யா ரசிகர்கள், ஏண்டா உங்களுக்கு வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதாவது ஆகாத மனைவி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம், அது மாதிரி. ஸோ இன்னைக்கு தேதிக்கு சூர்யா எது பண்ணாலும் உங்களுக்கு அது பிடிக்காதாண்டா, வெயிட் பண்ணுவோம், அடுத்த படம் வெற்றியில தான் உங்களுக்கான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் தான் சூர்யா ரசிகர்கள் முடிவெடுத்திருக்காங்க.